Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம காளியம்மன் வரலாறு தான் பார்க்க போகிறோம். காளி இது பார்த்திங்கன்னா காளி தாயார். 8 வகைகளில் காளி தாயாரை சொல்லுவாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சது கல்கத்தா காளி. அங்கே காளி அம்மனை ரொம்பவே ஒரு வைபவமாக கொண்டாடுவாங்க. அடுத்தபடி தசரா. இந்த நாட்களில் பல வடிவங்களில் அம்மனை வணங்கிட்டு இறுதியாக பார்த்திங்கன்னா மகிஷாசுர மர்தினின்னு சொல்லுவாங்க. அசுரர்களை அழிக்கக்கூடிய அம்மனாக வந்து காட்சியளிக்கக்கூடியவங்க தான் இந்த காளியை நம்ம சொல்லுவோம். ஈசனின் மனைவியாக விளங்கக்கூடியவர்கள் தான் காளி. காலன், காலன் இதோட ஒரு ஆண் பால், ஆண் பெயர், அதுதான் காளி அழைக்கப்படுறது. மாந்திரீகம் செய்யக்கூடியவங்க, தந்திரம் செய்யக்கூடியவங்க, முக்கியமாக அவங்க காளி தாயாரை வணங்குவாங்க. ஏன்னா அவங்க கேட்கிற வரங்களை காளி தாயார் தருவாங்கன்னுட்டு. காளி அம்மன் எப்படி உருவாகுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அசுரன் நல்ல ஒரு தவம் புரிஞ்சு ஒரு அசுரன் பார்த்திங்கன்னா சிவபெருமான் கிட்ட வரம் வாங்குறார். இறுதியாக அவர் சிவனையே அந்த அரக்கன் அழிக்கிற அளவுக்கு போயிடும்போது தான் காளி தாயார் அவதாரம் எடுத்து அந்த அரக்கனை அழிக்கிறாங்க. அந்த அரக்கன் சிந்துற ஒவ்வொரு துளியும் ஒவ்வொரு அரக்கனாக உருவாகும் மண்ணில் விழும்போது அப்படின்ற ஒரு வரம் வாங்கியிருந்தான். இதற்காகவே காளி தாயார் அந்த உதிரம் மண்ணில் விழாமல் அதில் பார்த்திங்கன்னா இன்னொரு சாமுண்டி அப்படின்ற காளி தாயாரை உருவாக்கி அவங்க மண்ணில் அந்த அரக்கன் அந்த ரத்தம் விழும்பொழுது ஒவ்வொரு அரக்கனாக உருவாகணுட்டு தன்னோட வாயில் பார்த்திங்கன்னா அந்த அரக்கனோட ரத்தத்தை வாங்கிக்கிறாங்க. இதன் மூலமாக தான் நம்ம 8 விதமான காளி தாயாரை நம்ம பார்க்குறோம். 8 விதமான காளி தாயார் அப்படின்னும் பொழுது கருங்காலி, பத்ரகாளி, சந்தி அம்மன், அங்காளி அம்மன், தட்டத்தி அம்மன், பரமேஸ்வரி, வீரகாளி, அறம் வளர்த்த நாயகி அப்படின்னு 8 விதங்களில் பார்த்திங்கன்னா காளி தாயாரை சொல்கிறோம். வீரகாளி அம்மன் இவங்க ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் தான் தனியாக பார்த்திங்கன்னா ஆலயம் அமைச்சிருப்பாங்க. நம்ம தசரா திருவிழா இப்போ முத்தாரம்மன் கோவிலில் ரொம்ப வைபவமாக திருவிழாக்கள் நடைபெறும். இந்த காளி அம்மனோட அம்சம் என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்கள் பார்த்திங்கன்னா காளி தாயார் நமக்கு கொடுப்பாங்க. நல்ல ஒரு ஆரோக்கியம் வேணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், நல்ல ஒரு தைரியம் இருக்கணும், மன ஒரு சஞ்சலம் இல்லாமல் இருக்கணும், மன உறுதி இருக்கணும்னு போது கண்டிப்பாக நீங்கள் காளி தாயாரை வணங்கும் பொழுது நீங்கள் கேட்கிற வரங்களை கொடுப்பாங்க. வெஸ்ட் மாம்பலத்துக்கிட்ட கல்கட்டா காளி அப்படின்ட்டு தனியாக ஒரு சன்னதி இருக்குது, போய் பாருங்கள். கல்கட்டாவில் நம்ம எப்படி காளி தாயாரை பார்க்குறோமோ அதே மாதிரி இருக்கும். ராமகிருஷ்ணா மடத்துக்கு சொந்தமான அந்த இடத்துல கல்கட்டா காளியம்மன் காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். கண்டிப்பாக காளியம்மனை நீங்கள் தரிசித்து வேண்டிய வரங்களை வாங்குங்க.
கன்னியம்மன் ஆலயத்தில் ஆடி திருவிழாவின் போது இந்த கருப்பு காளி இந்த வேடமிட்டு வந்திருந்தவங்க ரொம்ப அற்புதமாக பார்த்தீங்கன்னா காளி ஆட்டம் ஆடியிருந்தாங்க. இதற்கான பாடல்களோட நம்ம ஒளிப்பதிவு செய்யும் பொழுது காப்பிரைட் கிளைம் வந்துடுது. ஸோ அதனால தான் காளி தாயாரோட வரலாறோட உங்களோட நான் பகிர்ந்திருக்கேன். அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. 500க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் பதிவிட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அம்மனோட அருளை பெறுங்க. 500க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் பதிவிட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். திவ்ய தேசங்கள் நிறைய பதிவிட்டிருக்கேன். இப்போ பார்க்குற இந்த திவ்ய தேசம் தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.